உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு கொண்டாடும் போது ஒரு நூறு பேரு உயிர் கூடுவிட்டு போன பின்னே கூடையாறு ி விட்டவர்கள் ரெண்டு பேரு இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு கொண்டாடும் போது ஒரு பேரு உயிர் கூடுவிட்டு போன பின்னே கூட யாரு உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு தீர்க்க முடித்தால் இவன் தேராத வைத்தியத்தை தேர்ந்து படித்தான் படித்தார் முடித்தான் நோய் தீராத நோய் வைத்தியத்தை நோய் தீர்க்கும் வைத்தியம் தன் நோய் தீர்க்க மாட்டாமல் பாய் போட்டு தூங்குதப்பா உயிரும் மேயோடு சேர்ந்ததப்போ உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு எந்த காரியத்தை செய்வதற்கும் தேதி குறிப்பார் கல்யாணம் செய்வதற்கும் நான் சொல்லுவார் எந்த காரியத்தை செய்வதற்கும் தேதி குறிப்பார் நல்ல செய்தி சொல்லும் ஜோதியும் மீதி சொல்லும் சாபு வந்து தேதி வைத்து விட்டதடியோ கணக்கில் மீதி வைக்கவில்லை அடியோ விட்டவர்கள் ரெண்டு பேர் இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு கண்டது போல் வேலி எடுத்தார் முடித்தார் பட்டணத்தில் பாதி இவர் வாங்கி முடித்தார் அந்த பட்டயத்தில் கண்டது போல் வேலி எடுத்தார் அதில் எட்டடுக்கும் மாடி வைத்து கட்டிடத்தை கட்டிவிட்டு எட்டடிக்குள் வந்து படுத்தார் மண்ணை கொட்டியவன் வேலித்துண்டி விட்டவர்கள் ரெண்டு பேர் இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேர் பேரு போது ஒரு நூறு பேர் உயிர் கூடு விட்டு போன பின்னே கூட யாரு உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு போட்டவர்கள் நாலு பேரு கொண்டாடும் போது ஒரு நூறு பேரு உயிர் கூடுவிட்டு போன பின்னே கூடையாறு